எட்டாம் பாசுரம். நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலோய்.
நீரகத்தாய் நெடுவரையின் உச்சிமேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒண்துறை நீர் வெஃகா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகம் ஏத்தும் காரகத்தாய் கார்வானத்து உள்ளாய் கள்வா காமரும் பூங் காவிரியின் தென்பால் மன்னு பேரகத்தாய் பேராது என் நெஞ்சின் உள்ளாய் பெருமான் உன் திருவடியே பேணினேனே.
என்னையும் என் மனத்தையும் என் உடைமையையும் என் செயலையும் கவர்ந்து கொண்டவனே கள்வனே, நீ திருப்பாற்கடல் தொடங்கி தென் திருக்குடந்தை திருக்கோவலூர் வழியாக நிலத்தின் முதல் இருப்பிடமும் பிறப்பிடமுமான திருக்கச்சியூரில் என்னை அடிமைப்படுத்தி கொண்டவன், வழிநடத்திச் செல்லும் இமையோர் தலைவன், திவ்ய தேசங்களைச் சேர்ந்ததையும் தன் சீலக்குணங்களையும் விபவத்தையும் பரத்தையும் வியூகத்தையும் அவருள் தான் இருக்கும் அந்தர்யாமித்துவத்தையும் ஆழ்வாருக்கு காண்பித்துக் கொடுத்து பாசுரங்களைப் பெருகச் செய்பவன், விண்முதல் நாயகனாய் மண்ணில் முதலில் சேர்ந்து நெஞ்சு அருவி செய்யா நின்றாய். மாமலையின் உச்சியில் தன் பெருமையினால் நெடுந்துயர்ந்தது சிறுமாமணிசரை போல சிறுமாமலை எம் பக்கலில் முழுமதியின் குளிர்ச்சி பொருந்திய திருமுகமண்டலத்தை உடையவனே, உந்தன் பேரொளியினால் குன்றிலிட்ட அகல் விளக்கு மலைவிளக்கு விளக்காம் தன்மையினால் கச்சியூரை முழுமையாக உன் திருவருளால் நிறைத்து கொண்டு உனது வீடாக்கிக் கொண்டாய். நீ எழுந்தருளி இருப்பது அழகிய படித்துறையுடைய வேகவதி நதியின் தென்கரையிலே. நீ நன்று இருந்து யோகநீதி நண்ணுவார்கள் மனத்தில் சென்று இருந்து நித்தியவாசம் செய்யுமவன்.
விரும்புமவர்கள் உள்ளத்தை வீடாக்கிக் கொள்பவன். உலகம் புகழ்ந்து மயங்கிப் போற்றும்படியான கருகிய நீல வண்ணத் திருமேனியை உடையவன். நீ கார்வானத்தில் உள்ள மழையைப் போன்று நிர்வாகனாய் அந்தர்யாமியாய் இருப்பவன். நீ மனதை கொள்ளை கொள்ளும் அழகையுடைய காவேரி ஆற்றின் தென்கரையில் திருப்பேர் நகரில் மலையில் கிடந்து அருளுமவன். நீ தினத்தனையும் என்னுடைய நெஞ்சை விட்டு நீங்காது நிறைந்துள்ளாய். எனக்கு உயிரும் உடலும் ஞானமும் அளித்து காப்பாற்றும் உன்னுடைய திரு இணை அடிகளை விரும்பி ஆசை பெருகி நாடி நிற்பவன், உருகுபவன், பணிபவன். என்னை அஞ்ஞான்றும் போகவிடேல் என்ற அளவிலே பாலாற்றின் வேகவதி வடகரையில் நின்று பொன்னியின் தென்கரையில் திருப்பேர் நகரை காட்டிக் கொடுக்க நீ என்னிலிருந்து பெயராதவன், அடியேன் இடம் பெயராமல் இருக்க வழி சொல் என்கிறார். ஒன்பதாம் பாசுரம். வங்கத்தால் மாமணி வந்து உந்து.
வங்கத்தால் மாமணி வந்து உந்து முன்னீர் மல்லையாய் மதில் கச்சி ஊராய் பேராய் கொங்குத்தார் வலங்கொன்றை அலங்கல் மார்வன் குலவரையன் மடப்பாவை இடப்பால் கொண்டான். பங்கத்தாய் பாற்கடலாய் பாரின் மேலாய் பனிவரையின் உச்சியாய் பவளவண்ணா எங்கு உற்றாய் எம்பெருமான் உன்னை நாடி ஏழையேன் இங்கனமே ஊழித்தருகேனே.
காவிரியில் புகுந்து கடலில் புகுந்து கடல் மல்லையில் கரையேறி கச்சியில் புக திருப்பேரைச் சொல்லி இமயமலையைக் காட்டி பவளவண்ணனாக்க எங்குற்றாய் என்று அவன் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் அல்லல் படுகிறார். உன் திருவடியே புகுவேன், மற்ற இங்கு எனக்கு யாதுமில்லை என்ற திருமங்கை மன்னனின் சொல் கேட்டவனுக்கு பெருங்களிப்பு ஏற்பட அவன் களிரானான். அந்த களிரை அணைக்க நினைத்த பிடியானார் ஆழ்வார்.
அவனின் ஓட்டமும் நகரமும் நாடும் தேர்வேன் நான், நாணம் இங்கு எனக்கில்லை என்ற இவரின் விடாப்படி முயற்சியும் இடையிடையே இயலாமையின் வெளிப்பாடுமாக இவர்களின் காதல் தொடர்கிறது. கப்பல்கள் கரைக்கு அவற்றினால் தள்ளப்பட்ட கடலின் நீரானது அலைத்திரள்களாக நீர்த்துமிகளாக கரை ஒதுங்கிக் கொண்டிருக்கும் மாமல்லபுரத்தில் தலசயனத்தில் இருப்பவனே, உயர்ந்த வலிமையான மதில்களையுடைய திருக்கச்சி நகரில் வசிப்பவனே, திருப்பேர் நகரில் கிடப்பவனே, சிறந்த மலை அரசனான இமவானுடைய மடப்பமுடைய பெண்ணான பார்வதியை தன்னுடைய சரீரத்தில் இடப்பக்கத்தில் கொண்ட உருத்திரனை, தேனையும் மிகுந்த அழகையும் உடைய கொன்றைப்பூ மாலையை மார்பில் சூடிக்கொண்டவனை உன்னுடைய திருமேனியில் ஒரு பகுதியில் கொண்டவனே. அயனிடமே கொப்பூழ் திருவிடமே மார்பம் ஒருவு இடமும் எந்தை பெருமார்க்கு அரணேயோ என்பார் நம்மாழ்வார். திருப்பாற்கடலில் யோக நித்திரை கொள்பவனே, இந்த உலகில் உள்ளார்க்கு நன்மை செய்ய பனிப்படரும் இமயமலையின் உச்சியில் திருவதரியிலும் திருவதரி ஆசிரமத்திலும் குடிகொண்டவனே, பவளமேனியன் நிறமுடன் திருக்கச்சியில் அமர்ந்தவனே, பவள வண்ணனே, இங்கும் அங்குமாக அலைக்கழிக்கும் நீ எங்கே புகுந்து இருந்தாய்? என்னுடைய ஆவியின் அடைக்கலமே எம்பெருமானே, உன்னை தேடி தேடி உன்னளருக்கு இயலாதவன் ஏழையன் உன்னுடைய வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாத அடியேன் இவ்வாறாக அலைந்து திரிந்து புலம்பி நிற்கின்றேன். ஆழ்வார் ஓரிடத்தில் கச்சியில் சரணடைந்து வாழ நினைக்க அவன் அவரை தான் விரும்பின தேசங்களில் சென்று மங்களாசாசனம் செய்ய பணிக்கிறார்.